மக்களே, நம்ம ஊர் தமிழுக்கும் ஸ்ரீலங்கன் தமிழுக்கும் உள்ள வித்தியாசம் பார்க்கலாமா?
ஆமா, பாப்போம் பாப்போம்.
காசு.
சல்லி.
சல்லியோ? என்ன சல்லி கேட்கிறேன்? என்ன சல்லி என்றா நாங்க இந்த சீமெந்து குழைக்கிறது போடுவோம், அதான் சல்லி. காசுக்குங்கடா தமிழ்ல சல்லி என்று இந்த ஆள். அடுத்தது போங்க பாப்போம்.
பச்சைக்கிளி.
பெத்தம்மா.
பச்சைக்கிளி பெத்தம்மா. என்ன, எனக்கு அம்மம்மா அப்பம்மா தான் தெரியும், அதான் பெத்தம்மா. இன்றைக்கு தான் தமிழ்ல இப்படி ஒரு வார்த்தையை நான் கேள்விப்படுறேன், பெத்தம்மா.
பேசலாமா?
கதைக்கலாமா?
பேசலாமா? சரி, அது என்ன கதைகள் லாமா? நல்ல எழுத்து கூட்டி நல்ல ஸ்பெல்லிங்டாப்பா உங்களோட கதைகள் லாமா. ஓகே, அடுத்தது.
நான் அழகா இருக்கேனா?
நான் வடிவாய்க்கனா?
உங்க வடிவாயிக்கிங்க ப்ரோ, நல்ல வடிவாயிக்கிங்க. அடுத்தது போங்க.
நல்ல தூக்கம் வருது.
நல்ல நெத்திர வருது.
தூக்கம் துக்கம் மண்டலி வச்சுக்குது. அவர் நித்திரைக்கு நிதிரை. ஏன் கதிரை என்று எழுதுங்க.
ஆமாம்.
ஓமா.
ஆமா, ஓமாவா? ஓமா என்ன ஓமா? ஆமானா ஆம், ஓமா. அடுத்தது.
சாவி.
துறப்பு.
சாவி, திறப்பு, திறப்பு. அப்ப பிறப்புன்னா பிறப்பா?
கடிகாரம்.
மணிக்கூடு.
மணி குடு, மணி குடு. எங்க குடுக்குறது மணிய?
வாரம்.
கிழமை.
கிழமை, கிழமை, கிழமை. ஏன் அப்ப கிழவனுக்கும் கிழவன், கிழவி. நல்ல தமிழா தான் கிடக்குது. எந்த தமிழ் எனக்கு தெரியல. எந்த தமிழ் இருக்கா சொல்லுங்க அப்ப கமெண்ட்ல கேட்போம்.